Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Amaran திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. ஆனா அப்புறமும் இப்போ வந்து அவங்க கண்டினியூஸா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் ஆஃப்டர் ஓடிடி ரிலீஸுக்கு அப்புறமும் ராஜ்கமல் வந்து படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இப்படிதான் ஒரு படத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா ராஜ்கமல் இருந்திருக்கு. இந்த படத்தை பத்தி நம்ம ராஜ்குமார் பெரியசாமி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. எல்லா டைரக்டர்ஸும் இந்த பரத்வாஜ் ரங்கனோட ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தை பொறுத்தவரைய ஸ்கிரீன் பிளே தான் மெயின். படத்தோட ஆரம்பம் முதல் இறுதி வரை அந்த ரோலிங் இது போறப்ப கூட, டைட்டில் போறப்ப கூட அதுல ஒரு ஸ்கிரீன் பிளே இருக்கும். படம் ஃபுல்லா கண்டென்ட் தான். படத்துல பாட்டு கூட நாங்க வந்து தனியா பாட்டா வைக்கல, அது வந்து மாண்டாஜ் சாங்கா தான் இருக்கும். தனியா வா வாயசைச்சு பாடுற மாதிரி பாட்டு வைக்கல. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். மெயினா வந்து நான் ப்ரொடியூசர், என்னுடைய ப்ரொடியூசர் கமல் சாருக்கு நன்றி சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே சவுத்தை பொறுத்தவரைய குறிப்பா தமிழ்ல வந்து ராணுவம், அதாவது மிலிட்ரியை வச்சு எடுக்கக்கூடிய படங்கள் எதுவுமே ஓடாது அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. மிலிட்ரி படம்னால எல்லாம் பயப்படுவாங்க. அதே நேரம் ஹீரோ வந்து கிளைமேக்ஸ்ல சாகிற மாதிரி இருந்தா படம் ஓடாது. அப்புறம் படத்தோட டைட்டில் Amaran, ஏற்கனவே கார்த்திக் நடிச்சு வெளியில வந்து அந்த படம் பெரிய ஃபிளாப்பான படம். ஸோ இப்படி இருக்கிறப்ப இவ்வளவு எல்லாமே எகென்ஸ்டா இருக்கிறப்ப கமல் சார் வந்து அதை பத்திலாம் கவலைப்படலை. படத்தோட கதை நல்லா இருக்கு, இந்த ராணுவ வீரரை பத்தி நம்ம சொல்லணும், முகுந்த் வரதராஜனுடைய பயோபிக்கை நம்ம மக்களுக்கு சொல்லணும், அதை நீங்க எடுங்க அப்படின்னு தைரியமா எடுங்க அப்படின்னாரு. அதுதான் இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. ரசிகர்களுக்கு நான் நன்றி சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. அதான் இது ஒரு ப்ரொடியூசர் வந்து நம்பி பணம் போடுறாருல. ஏன்னா ஹீரோ சாகுற மாதிரி இருக்கு கிளைமேக்ஸ்ல, படம் மிலிட்ரி படம், மிலிட்ரி படம்னா இங்க ஓடாது அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த படத்தை வந்து தைரியமா ப்ரொடியூஸ் பண்ணி அதை அழகா ப்ரமோட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதை வந்து பிரமாதமா கொண்டு வந்துட்டாங்க. Excellent team work by Rajkamal. அது மகேந்திரனா இருக்கட்டும், டிஸ்னியா இருக்கட்டும், எல்லாருக்குமே பாராட்டு தெரிவிக்கணும். டைரக்டரோட ஸ்கிரீன் பிளே ஃபென்டாஸ்டிக். அதே மாதிரி Sivakarthikeyan நடிப்பா இருக்கட்டும், Sai pallavi நடிப்பா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா அந்த ஸ்டென்டா இருக்கட்டும், எல்லாமே படத்தை தூக்கி நிப்பாட்டிருச்சு. ஜிவி பிரகாஷோட மியூசிக்கு, அவரோட மியூசிக்கை பார்த்துட்டு தான் அவருக்கு அடுத்த படம் கொடுத்துருக்காரு. ராஜ்கமல்ல வந்து அன்பறிவு மாஸ்டர்ஸ் படத்தை கொடுத்துருக்காரு கமல் சாருங்கிறப்ப அவருக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படிங்கறத நமக்கு புரியுது. ராப் சிங்கர் ஏடிகே, இவர் வந்து bigg boss tamil season சிக்ஸ்ல கலந்துகிட்டாரு. இப்ப வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கமல் சார் வந்து திரும்ப பிக் பாஸ்க்கு வரணும், கம்பேக் கமல் சார் அப்படின்லாம் ட்ரெண்ட்லாம் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி சீசன் செவன்ல வந்து பயங்கரமா அபியூஸ் பண்ணாங்க. இப்ப யாரெல்லாம் அபியூஸ் பண்ணாங்களோ அதே ஆட்கள் தப்பா பேசிட்டோம், மன்னிச்சிருங்க, திருப்பி வாங்க அப்படின்லாம் கமெண்ட்லாம் பார்க்க முடியுது. இப்ப ஏடிகே ஒரு பதிவு போட்டிருந்தாரு, அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா கமல் சாரை பொறுத்தவரைய அவர் வந்து சின்ன பசங்களா இருந்தா கூட வாங்க போங்கன்னா கூப்பிடுவாரு. யாரையுமே வா போடணும் வாடா வாடா போடான்லாம் அவர் சொன்னதே கிடையாது. ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்துவாரு எல்லாரையுமே, ரொம்ப கனிவா, ரொம்ப மரியாதையா. அவர் தன்னுடைய எதிர்கருத்தை கூட ரொம்ப மரியாதையா எடுத்து வைப்பாரு. அதான் ஏடிகே போட்டிருக்காரு, truly missing Kamal Haasan sir hosting Bigg Boss, no dis disrespect to current host Vijay Sethupathi, and he has been doing great job too, but I find that can't replace Kamal sir's respectful approach towards the contestant and handling the situation at its best. The same society slammed him on season eight. Uh, embarrassing comments probably made him not to host us. So truly miss you, sir. Uh, thi- this was my last moment with him, and the way he res- respected me is still in my heart strong னு போட்டிருக்காரு. அவரை பாட சொல்லி, அவரை நீங்க ஒரு ரேப் பாடுங்க அப்படின்னு தட்டி கொடுத்து அவரை பாட சொல்லி நீங்க பெரிய ஆளா வருவீங்க, இன்னும் லாங் வே டு கோ, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் தட்டி கொடுத்து ரொம்ப மரியாதையா, அதாவது ஒரு கண்டஸ்டன்ட் வெளியில போறப்ப கூட அவர் வந்து அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி தான் அனுப்புவார். யாரையுமே ஒரு சல்மான் கான் மாதிரியோ நாகார்ஜுனா மாதிரியோ ஆஹ் vijaysethupathi மாதிரியோ ஒரு கேவலப்படுத்தி அனுப்ப மாட்டாரு. ரொம்ப மரியாதையா, நீங்க இதுவரை பண்ணதே பெரிய சாதனை தான், இதுவே நீங்க வந்து ஒரு ஒரு நிறைய ஆடியன்ஸை போய் சேர்ந்திருக்கீங்க, இத்தனை கோடி மக்கள் உங்களை பார்த்துருக்காங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பிரேக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டி அனுப்புவார். அதுல சில பேர் நல்லாவும் வந்திருக்காங்க. கவின் அதே மாதிரி ஒரு பிக் பாஸ்ல இருந்து போய் ஒரு கதாநாயகனா வந்தாரு. ஹரிஷ் கல்யாண் பிக் பாஸ்ல இருந்து போய் கதாநாயகனா வந்தாரு. அவங்கவுங்க செலக்ட் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. பிக் பாஸ்ல வந்துட்டாலே ஜெயிச்சிட முடியாது. பிக் பாஸ் வந்ததுக்கு அப்புறம் இப்ப ஜனனி லியோல நடிச்சாங்க, இப்ப அவங்க நிறைய படங்களை நடிக்கிறாங்க, கதாநாயகியா கூட நடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்க கரெக்டா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கணும். இது ஒரு ஒரு மேடை தான். இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்களோ அதை பொறுத்து தான் ஃபியூச்சர் இருக்கு. அந்த வகையில கமல் சார் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை தான் செட் பண்ணியிருக்காரு. அதை நோபடி can replace. யார் வந்தாலுமே, ஆயிரம் vijaysethupathi வந்தாலும் ஒரு kamalhaasanுக்கு ஈக்குவல் ஆக முடியாது. டெல்லி கணேஷ் அவர்களுடைய மகன் மகா, அவர் வந்து ஒரு படம் ஹீரோவா நடிச்சிருக்காரு. விக்ரம் படத்துல நடிச்சிருக்காரு. கமல் சாரோட ஒரு சின்ன ரோல் தான் கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் அந்த ரோல் பண்ணியிருந்தாரு. அவரை அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுத்த பொழுது நாயகன் படத்தை பத்தி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நாயகன்ல வந்து சின்ன வயசுல நான் பாக்குறப்ப எனக்கு வேற எந்த கேரக்டருமே தெரில, எனக்கு வந்து வேலு நாயக்கர் மட்டும்தான் தெரிஞ்சாரு. அவர் என்ன பண்ண போறாரு, அடுத்தடுத்து என்ன பண்ண போறாருன்னு நான் அவரை தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஓரளவு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாக்குறப்பதான் மற்ற கேரக்டர்ஸ், ஜனகராஜ் கேரக்டர் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தது, அப்பா பண்ண ஐயர் கேரக்டர் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தேன். அவரோட ரோலு, அவர் வந்து வேலு நாயக்கர் கிட்ட எவ்வளவு மரியாதையா நிப்பாரு, அவர் கேட்டாதான் இவர் பேசுவாரு. அவர் அந்த முக்கியமான சீன்ல வந்து நான் நீங்க நல்லா இருக்கணும் நாயக்கரை, நான் போனா போயிட்டு போறேன் அப்படின்னு அவர் சொல்றது. அந்த போலீஸ்காரங்க அடிச்சப்ப கூட நான் எதுவும் சொல்லல உங்களை பத்தி அப்படின்னு வந்து நாயக்கர் அப்படின்னா அவருக்கு கூட தைரியம் வருங்கிற மாதிரியான அந்த ரோலு, அது ஒரு பெஞ்ச் மார்க் கேரக்டர் டெல்லி கணேஷுக்கு அப்படின்னு சொல்லி அவர் அந்த ரோலை சொல்லியிருந்தாரு. ஏன்னா அந்த படத்தை பத்தி சொல்லாதவங்களே கிடையாது, அவ்வளவு பிரமாதமா இருக்கும். இப்ப கூட வெந்து தணிந்தது காடுல வந்து அவர் ஒரு காட்சியில வருவாரு, தேட்டரே அலர்னுச்சு அந்த ஐயர் கேரக்டருக்கு, பின்னாடி அந்த வேலுநாயக்கர் போட்டோவை காமிச்சோன்னே அப்படின்னு சொல்லி அவர் அந்த அந்த ஆரம்பத்துல வந்து வேலுநாயக்கரை மட்டும்தான் நான் பார்த்தேன். அப்புறம் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லா கேரக்டர்ஸ், டைரக்ஷன், கேமரா, மற்ற ஒர்க்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆமா, நமக்கும் ஆரம்பத்துல அந்த ஹீரோ அவர் என்ன பண்றாருங்கிறது தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயரா பாக்குறப்ப இளையராஜாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி இருக்கு, பி சி ஸ்ரீராம் கேமரா எப்படி இருக்கு, தோட்டாதரணியுடைய ஆர்ட் டைரக்ஷன் எப்படி அவர் வந்து அந்த தாராவி செட்டை வந்து இங்க சென்னையில போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்ம நுணுக்கமா பாக்குறோம். ஏன்னா அது நேஷனல் அவார்டெல்லாம் கிடைச்சது. Best art director, best cameraman, best actor, இதுக்கெல்லாம் நேஷனல் அவார்டு கிடைச்சது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு தடவை பார்க்குறப்பையும் ஒவ்வொரு விஷயம் அதுல பிரமாதமா இருக்கும். அதை விட Thuglife வந்து சூப்பரா வந்திருக்குன்னு சொல்றாங்க. எதிர்பார்க்கிறோம் Thuglife. Pushpa two படத்தை பத்தி பாசிட்டிவாவும் நெகட்டிவாவும் மிக்சடு ரிவ்யூஸ் வருது. பட் ஆனா அது ரிவ்யூவர்ஸோட ரிவ்யூ தான் ஆடியன்ஸ் கொண்டாடி தள்ளுறாங்க. புஷ்பா ஒண்ணுக்கு இப்படிதான் நடந்தது. முதல் நாள் வந்து ரிவ்யூவர்ஸ்லாம் படம் நல்லா இல்லை குப்பைங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா ஆடியன்ஸ் வந்து கொண்டாடி தள்ளிட்டாங்க. இது வந்து இந்தியாலேயே ஆல் டைம் ரெக்கார்டு இந்த படம் ஓப்பனிங்கு. ட்ரிபிள் ஆரை பீட் பண்ணிடுச்சு. ட்ரிபிள் ஆர் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் குரோர் பண்ணியிருந்தது டே ஒன்னு. இந்த படம் டூ எயிட்டி த்ரீ குரோர் பண்ணியிருக்கு. இந்த படம் நிச்சயமா ஆயிரம் கோடி கிராஸ் ஆகும். நிச்சயமாக ஆயிரம் கோடி ஈஸியா கிராஸ் ஆகும். இன்னைக்கெல்லாம் நல்லா ஓ இது இருக்கு, புக்கிங் இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு இந்த சண்டே வரைய நல்ல புக்கிங் இருக்கு. நிச்சயமாக அசால்ட்டா ஆயிரம் கோடி அடிக்கும்.